அதுக்கு நீ சாட்சி அப்படின்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? உங்களிடத்தில் நான் இரண்டே இரண்டை தான் விட்டு செல்கின்றேன். தரக்கும் அம்ரைனி லன் தலில்லு மா தமஸ்ஸக்கும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னத்தி ரசூலிஹி. உங்களிடத்தில் நான் இரண்டே இரண்டை தான் விட்டு செல்கிறேன். அந்த இரண்டை நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள். கிதாபுல்லா அல்லாஹ்வுடைய வேதம், வ சுன்னத்தி ரசூலிஹி என்னுடைய வழிமுறை. இது ரெண்டு தான். இந்த ரெண்டை தான் பற்றி பிடிக்க வேண்டும். இந்த ரெண்டை பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள். நேரான வழியில் சென்று கொண்டே இருக்கிறீர்கள். குர்ஆனில் அத்தீ உள்ளாக அத்தீ ரசூல், குர்ஆனில் ஏகப்பட்ட வசனங்கள். அல்லாஹ்வை பின்பற்றுங்கள், அவன் தூதருக்கு கட்டுப்படுங்கள். அவனுக்கு இன்னும் சொல்ல போனால் பெரியார்கள் அவங்க சொல்லிட்டாங்க, எப்படி மீற முடியும், எப்படி கேட்க முடியும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனை வன்மையாக கண்டிக்கிறான். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொன்னதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் பெரியார் மகான் அவுலியா முல்லான்னு சொன்னியாக எங்க போனேன் நரகத்துல கிடந்து வேகணும்னு சொன்னான். யௌம துகல்லபு உஜூஹிஹிம் பின்னார் யகூலூன யா லைத்தனா அதான அல்லாஹ வ அதான ரசூலா காலு ரப்பனா இன்னா அதானா வ சாதகனா வ குப்ரானா ஃபஅலூன சபீலா. அதனால அவங்க மறுமையில இருந்து அவங்க கண்ணில இருந்து புலம்புற சொல்லி காட்டுறாங்க. மறுமையில வந்து சில பேருடைய முகங்கள் நரக நெருப்பில் போட்டு கரிக்கப்படும், புரட்டப்படும். அந்த நேரத்தில் சொல்வார்கள், நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டுமே, மாறா எங்களுடைய தலைவர்களுக்கும் முன்னோர்களுக்கும் பெரியார்களுக்கும் இமாம்களுக்கும் தலைவர்களுக்கும் அவுலியாக்களுக்கும் முல்லாக்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோம், நாசமாக்கி விட்டாங்க, நரகத்தோடு போய் தள்ளி விட்டாங்க அப்படின்னு நாங்கள் இருந்து புலம்புவோம். ஒரு புலம்புற புலம்புறது மட்டும் கிடையாது, ஒரு கிடந்தோம் யாரெல்லாம் இவர்களுக்கு இரண்டு மடங்கு வேதனையை கொடு, இவர்களுக்கு மிகப்பெரிய வல்லான உங்கள் அண்ணன் கபீரா, அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாபத்தை ஏற்படுத்தி என்று அங்கே கடந்து புலம்புவார்கள். இது எல்லாம் எடுத்து காட்டுறான். அல்லாவும் அவனுடைய தூதருக்கு மாறு செஞ்சவங்க உமை இல்லாத வர சூழவு பக்கத்து பார்த்த பௌசன் அலீமா. அல்லாவுக்கும் அவருடைய தூதருக்கும் யார் கட்டுப்படுகிறார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி பெற்று விட்டார்கள். இப்படிலாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதனால நாம சொல்லக்கூடிய என்னவென்றால் உண்மையா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இதை நம்ம சொல்றோம். இந்த இதை நீங்க சொல்றீங்க, இவ்வளவு நேரம் பேசிக்கிறீங்க, இதைத்தான் எல்லாரும் சொல்றாங்க. நீங்க அப்படி நினைக்கல, அவங்க எல்லாரும் சும்மா வாயால சொல்றாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது சும்மா வாயில சொல்றாங்க. நம்ம அதனுடைய உள்ளார்த்தமான அர்த்தத்தை நிஜமாக சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்க? எல்லா மக்களுக்கு காசு இந்த லா இலாஹ இல்லாம ஒரு கோபம் என்ன அவன் அல்லாஹ் மட்டும் வணங்க சொல்றான். எப்படி அல்லாஹ் தேவையில்லை இல்லைன்னு சொல்லி சண்டைக்கு வந்தான். அவன் அல்லாஹ் மறுக்க கிடையாது. சிலைகளை வணங்கிட்டு அல்லாஹ் பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒண்ணு அல்லாஹ் வச்சிருந்தான். அவன் அல்லாஹ் இல்லைன்னா சொன்னா, வானத்திலிருந்து மினஸ் சமாய் வானன், வானத்திலிருந்து மழையை இறக்குவான் யார் கூடுன்னு இல்லை அப்படின்னு சொன்னான். அவன் அல்லாஹ் மறுக்க கிடையாது. எங்க அவன் பிரச்சனைய அல்லாஹ் மட்டும் வணங்கணுமா எல்லாத்தையும் சேர்த்து வணங்கணுமாங்கிறவன். அதனால என்ன லா இலாஹ இல்லாத வணங்கி வழிபடுவதற்கு தகுதியானவன், அறுத்து பலியிடுவதற்கு தகுதியானவன், நம்மளுடைய பிரார்த்தனைகள்லாம் ஏற்று பதிலளிக்கக்கூடியவன், நம் அத்தனை விதமான தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன் எல்லாமே அந்த ஒருவன் தான். அவனை தவிர வணங்கி வழிபடுவது எவனும் கிடையாது. இப்படி நம்ம அல்லாஹ் சும்மா அல்லாங்கிற அல்லாதான் அப்படின்னா அல்லாஹ் நம்பக்கூடாது. அப்படி நம்புற முஸ்லீம்லாம் கிடையாது. இதுதான் இஸ்லாமுடைய அது பாருங்க, லா இலாஹ ஒருத்தனுமே கிடையாது. இது அடிப்படை. இல்ல அல்லா அல்லாஹ் இப்படி வந்துடணும். அப்படி போயிட்டு இப்படி வருது. இவங்க இப்படி சொல்லக்கூடாது. அல்லாஹ்வை தவிர எல்லாம் இருக்கான்னு சொல்லிடக்கூடாது. அது ஒருத்தனும் கிடையாது அல்லாஹ்வை தவிர. இதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை. அது பேசிக்கா அப்படி அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து முகமது ரசூலுல்லாஹ் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராகவும் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் இருக்கிறார்கள். இந்த மனித சமுதாயத்தை நேர்வழி காட்ட நேர்வழி காட்டுவதற்காக இறுதியாக அனுப்பப்பட்ட இறுதி தூதர். இவர்களுக்கு பின்னாடி எந்த தூதர் வரமாட்டார். இவர் மார்க்க இவர் இருக்கும் போதே மார்க்கம் முழுமையாக விட்டது. எது இறைவனுக்கு பிடி எது இறைவனுக்கு பிடிக்கும், எதை செய்தால் இறைவன் மறுமையில் நன்மையை தருவான், எதை செய்தால் இறைவன் சொர்க்கத்தில் சேர்ப்பான், எல்லா வழிகாட்டுதலும் இந்த தூதருடைய நிறைவு பெற்று விட்டது. இவருக்கு பின்னாடி எதுவும் மார்க்கமாகாது, எவன் சொன்னாலும் மார்க்கமாகாது. எவ்வளவு பெரிய அறிஞர்கள், முன்னோர்கள், பெரியார்கள், அவுலியாக்கள், சஹாபாக்கள் யாராக இருந்தாலும் அது மார்க்கம் கிடையாது, மார்க்கம் ஆகாது என்று எவன் ஒருத்தன் நம்புகிறானோ அவன் தான் முகமது ரசூலுல்லாஹ் உறுதியாக நம்புறான்னு அர்த்தம். எல்லாரும் நான் தானே சொல்றாங்கிறது கிடையாது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை நம்பணும். முகமது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் யாரும் இல்லை என்று ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்புறதா இருந்தால் சட்டத்தை சொல்லக்கூடிய அதிகாரம், மார்க்கத்தை சொல்லக்கூடிய அதிகாரம், மார்க்கம் யார் சொன்னால் பின்பற்ற வேண்டும், யார் அழகிய முன்மாதிரி என்பதெல்லாம் விளங்கி அவர்கள் ஏற்றுக்கிறேன். அப்படித்தானே சாட்சி கூறுகிறேன். அஷத் அல்லா இலாஹ இல்லா, நான் அல்லாஹ் வணக்கத்துக்கு அல்லாஹ் தவிர யாரும் இல்லை சாட்சி கூறுகிறேன்னா சும்மா என்ன பார்க்காதே கேட்காதேன்னு சொல்றது சாட்சி குருட்டுத்தனமாகவும் செவிட்டுத்தனமாகவும் சொல்றதுக்கு சாட்சி கிடையாது. அது முழுமையாக விளங்கி அதை பின்பற்றி சொல்ல வேண்டும். அஷத் அண்ணா முகமது ரசூலுல்லாஹ், முகமது அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாட்சி சொல்கிறேன்னா எல்லாரும் சொன்னாங்க நான் சொன்னோம்னு சாட்சி சொல்லக்கூடாது. கெட்டவன் கபூர் அப்படின்னு சொல்லுவான். ஆஹா லாதி அவன் சொன்னார் முகமது சொன்னா அப்படித்தான் சொன்னா அப்படி சொல்லக்கூடாது. ஒரு தூதர் தான், இவன் அழகிய முன்மாதிரி தான், எல்லாத்துக்கும் வழிகாட்டியிருக்கிறார். எப்படி ஹமாமுக்கு போகணும்னு சொல்லியிருக்கிறார், ஹமாமுக்கு போனா என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறார், மனைவியோட எப்படி இல்லறத்துல ஈடுபட வேண்டும், எல்லா விஷயங்களும் இந்த தூதரோட நிறைவு பெற்றுவிட்டது அப்படின்னு நம்பணும். இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த கலிமாவை தான் நாம் என்ன செய்யறோம், அழுத்தம் திருத்தமாக உளப்பூர்வமாக சரியான முறையில நேராக சொல்கிறோம். எந்த விதமான வளைவு நெறிவும் இல்லாமல், எந்த விதமான அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கிடையாமல் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் தெரியாது. அதனால வந்து நேரமே நேரா கரெக்டா சொல்றோம். இதைத்தான் நம்ம சொல்றோம். அதனால நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் உறுதியாக இருந்து அதன் மூலமாக சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாக்குறுதாவான அழைப்பில்லை.